வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷாகோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். அம்பாறை மாவட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்திருக்கிறார்கள். அதானி நிறுவனத்தின் காற்றாலை திட்டத்தை மாற்றி சீனாவுக்கோ அல்லது வேறு நாடுகளுக்கோ வழங்கும் எண்ணம் அரசாங்கத்துக்கு கிடையாது என்று கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். அரச காணிகளுக்கு இலவச பத்திரம் வழங்கும் முறையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக விவசாயம், கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்திருக்கிறார். பயிரிடப்படாத அனைத்து வயல்களையும் விவசாய நிலங்களையும் பயிரிடுவதை நோக்கமாக கொண்டு விவசாயிகளுக்கு அறிவுறுத்துவதற்கான ஒரு கைப்பிடிக்கு ஒரு விவசாய நில தேசிய திட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. வவுனியாவில் A9 வீதியை மையமாக கொண்டு பல விவசாய நிலங்கள் மண் போட்டு நிரப்பப்பட்டு ஆக்கிரமிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டமூலம் தொடர்பான வழக்கை ஒரே நாளில் தீர்த்திருக்க முடியும். ஆனால் சட்டமா அதிபரின் திணைக்களத்தின் தாமதத்தினாலே தீர்ப்பு வெளியாவதற்கும் தாமதம் ஏற்பட்டதாக Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் நேற்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்துக்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். செலவுகளை மேலும் குறைக்கும் வகையில் தேர்தல் முறைகளை மாற்றியமைக்க வேண்டும் என்று புதிய ஜனநாயக முன்னணி பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க குறிப்பிடுகிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் மூலம் எதிர்வரும் திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் வாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபயவர்த்தன தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் USAID நிறுவனத்துடன் இலங்கை தொடர்புபடுத்தப்படும் விவகாரம் குறித்து பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை அமைப்பதற்கு உரிய நடவடிக்கை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் ஜெயத் விக்ரமரட்ன அறிவித்திருக்கிறார். மின்தடை தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்று அறிவிக்குமாறு அரசாங்கத்திடம் எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்த போதும் அதற்கு அரசாங்கம் உரிய பதிலை வழங்காமையினால் நேற்று பாராளுமன்றத்தில் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் எதிர்க்கட்சித் தலைவர்களுடன் இணைந்து நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் முன்னோக்கி செல்லும் வழிகள் குறித்து கலந்துரையாடியிருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய மாவட்ட தலைவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வு பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றிருக்கிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நபரொருவரை தாக்கிய பிரச்சினை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் வைத்து இருதரப்பினரது சம்மதத்துடன் சமரசமாக தற்போது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசைவார்த்தைகளை கூறி இளையோரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்து செல்வதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். விடுதியொன்றின் அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்காக 2 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற பொது சுகாதார பரிசோதகர் ஒருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களுடன் பயன்படுத்தப்பட்டு வந்த சொகுசு ரக ஜீப் வாகனம் ஒன்று கோமகம கிரிவத்தொடுவ பகுதியில் மீட்கப்பட்டிருக்கிறது. கடவத்தை கனமுள்ள அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் இன்று காலை அடையாளம் தெரியாத பாதி எரிந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ரத்தினபுரி எகலியகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரகடுவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் பேரனால் தாக்கப்பட்டு காயமடைந்த தாத்தா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்து போனார். சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வு காண புதிய வாட்ஸ்அப் எண் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சுற்றாடல் பாதுகாப்புக்காக மக்களின் பங்களிப்பை பெறும் நோக்கில் இந்த இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவித்திருக்கிறது. தற்போது சுவாச ரீதியான பிரச்சனைகள் அதிகரித்து வருவதாக விசேட வைத்தியர் நரஞ்சன் திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். சுவாச பிரச்சனைகள் குறித்து சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் முதியவர்கள் மிகுந்த அவதானத்துடன் தற்போது செயற்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று எதிர்வு கூறியிருக்கிறது. தம்பேத்கம பொருளாதார மத்திய நிலையத்துக்கு மலைய பகுதிகளிலிருந்து கிடைத்த மரக்கறிகளின் மொத்த விலை இன்று உயர்வடைந்து சென்றுள்ளது. இந்திய செய்திகளில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரபாகரனின் புகைப்படத்தை பயன்படுத்த தடை விதிக்க கோரி நீதிமன்றில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. Chennai யைச் சேர்ந்த வழக்கறிஞர் LK Charles Alexander என்பவர் இந்த மனுவை அளித்திருக்கிறார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து இலங்கையில் சிகிச்சை பெறும் மீனவரை இந்தியா அழைத்து வர அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக மீன்வளத்துறை இயக்குநர் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் குரலே பாரதிய ஜனதா கட்சிக்கான டப்பிங் குரல் தான் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Tamil Nadu டின் பல்வேறு பகுதிகளில் ஜாக்டோஜியோ அமைப்பினர் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்க தமிழக அரசு போதுமான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார். மணிப்பூர் ஒருமைப்பாட்டுக்கான ஒருங்கிணைப்பு குழுவானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் மணிப்பூரில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை இருந்த போதிலும் ஒன்றிய அரசானது திடீரென குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தியுள்ளது. இது நியாயமற்றதாகவும் மணிப்பூரை மேலும் கொந்தளிப்பில் தள்ளுவதற்கான ஒரு திட்டமிடப்பட்ட சூழ்ச்சியாக கருதப்படுகிறது. இந்த நடவடிக்கை ஒன்றிய அரசின் உண்மையான நோக்கங்கள் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரம்புகளை பின்பற்றவில்லை என்றால் ஈசா யோகா மையத்துக்கு எதிராக Tamil Nadu அரசு நடவடிக்கை எடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. Tamil Nadu முழுவதும் நகரம் கிராமங்களை மேம்படுத்த 10 மண்டல திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். பொது அமைதி மற்றும் மத நல்லிணக்கத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்தொரு போராட்டத்துக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சமூக நீதி அரசியலை நீத்துப்போக வைக்கும் அரசியலை சிலர் மேற்கொள்வதற்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். இந்திய பெருங்கடல் பிராந்தியம் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் சீனாவின் ஆதிக்கம் மற்றும் அத்துமீறல்கள் அதிகரித்து வரும் சூழலில் இந்தியா அமெரிக்கா இடையான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் லட்சிய திட்டம் ஒன்றை செயல்படுத்த பிரதமர் மோடி அதிபர் டிரம்ப் இடையான பேச்சுவார்த்தையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சீனாவுடனான எல்லை விவகாரத்துக்கு தீர்வு காணும் விடயத்தில் மூன்றாவது தரப்பின் தலையீட்டை ஏற்க முடியாது என்று இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இந்தியா தீவிரமாக செயல்பட்டு வருவதால் போர்பன் விஸ்கி மீதான இறக்குமதி வரியை சுமார் 50% இந்தியா குறைத்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடனான பிரதமர் நரேந்திர மோடியின் பேச்சுவார்த்தைக்கு சற்று முன்பதாக போர்பன் விஸ்கி மீதான சுங்கவரி குறைப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். தொழிலதிபர் கௌதம் அதானியின் ஊழல் குறித்து பிரதமர் மோடி மறைப்பதாக ராகுல் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்திய பிரதமர் மோடி அமெரிக்காவில் இருந்தபோது மேலும் 110 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவிலிருந்து இந்தியர்களை நாடு கடத்தும் அமெரிக்க விமானங்களை பஞ்சாபின் அமிர்தசரஸில் தரையிறங்க செய்வதன் மூலம் பஞ்சாபின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க மத்திய அரசு முயற்சிப்பதாக பஞ்சாப் முதல்வர் குற்றம் சாட்டியுள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் 85 அரசு பள்ளிகளை இழுத்து மூடும் நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசு மேற்கொண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்கு வங்கி தற்போது குறைந்து வருவதாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். அரசியல் களத்தில் நடிகர் விஜயை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசு அவருக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு வழங்கியுள்ளதா என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேள்வி எழுப்பியுள்ளது. வெற்றி பாதையில் பயணிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தில் செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் களையெடுப்பு அல்ல, கட்டுமான சீரமைப்பு என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவிக்கிறார். மயிலாடுதுறையில் சாராய விற்பனையை தட்டி கேட்ட இளைஞர்களை சாராய வியாபாரிகள் கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் மாவட்டத்தில் வழிப்பறி கும்பலைச் சேர்ந்த 5 கொள்ளையர்கள் காவல்துறையினரால் சுட்டுப்பிடிக்கப்பட்டார்கள். Tamil Nadu அரசிடம் ஒப்படைக்கப்படும் ஜெயலலிதா நகைகளை மதிப்பீடு செய்யும் பணி 4 மணி நேரத்துக்கு மேல் நீடிக்கிறது. பெங்களூரு நீதிமன்றத்தில் ஜெயலலிதா நகைகள் மற்றும் சொத்து ஆவணங்களை மதிப்பிடும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. மகா கும்பமேளாவுக்கு சத்தீஸ்கரிலிருந்து பக்தர்கள் சென்ற கார் மீது பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் 10 பேர் பலியாகினார்கள்.
பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் இதுவரை 50 கோடிக்கு அதிகமான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார்கள் என்று உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. Chennai யில் ஆமணத்தங்கத்தின் விலை இன்று 800 ரூபாய் குறைந்து சவரனுக்கு 63,120 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 100 ரூபாய் குறைந்து 7,890 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. Chennai யில் வெள்ளி விலை மாற்றமின்றி 108 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடனான அமைதி பேச்சில் உக்ரைன் பங்கேற்கும் என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் கலந்து ஆலோசிக்காமல் ரஷ்யாவுடன் எந்த ஒரு உடன்பாட்டுக்கும் இணங்கப் போவதில்லை என்று உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே ஒப்புக்கொண்டபடி தாங்கள் இன்று விடுவிக்க இருக்கும் 3 பிணை கைதிகளின் பெயர்களை ஹமாஸ் அமைப்பினர் நேற்று வெளியிட்டார்கள். தங்களது கண்டம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் ரஷ்யா மற்றும் சீனாவிடமிருந்து ஏற்படவில்லை என்றும் மாறாக உலக தரப்பிலிருந்தே அச்சுறுத்தல் ஏற்படுவதாக அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் விமர்சித்திருக்கிறார். மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் மற்றொரு விமான நிலையத்தை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொங்கோ குடியரசு நாட்டில் 3 லட்சத்துக்கு அதிகமானோர் அடைக்கலமின்றி தவிப்பதாக அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் குறிப்பிட்டிருக்கிறது. தாய்வானின் நவீன பயிற்சி விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கியதில் விமானி உள்ளிட்ட சிப்பந்திகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார்கள். வருகின்ற 2032ஆம் ஆண்டில் YR4 என்ற விண்கல் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளதாக கூறப்படும் நிலையில் அத்தகைய ஆபத்துகளிலிருந்து பூமியை பாதுகாப்பதற்கான படையில் நிபுணர்களை அமர்த்தும் நடவடிக்கையில் சீன அரசு ஈடுபட்டு வருகிறது. மெக்சிகோ அதிபர் கிளவுடியா ஷென்பாம் கூகுள் நிறுவனம் மீது வழக்கு தொடுக்கப் போவதாக கூறியிருக்கிறார். அமெரிக்க பயனீட்டாளர்களுக்காக கூகுள் தளத்தில் மெக்சிகோ வளைகுடா என்ற பெயரை அமெரிக்க வளைகுடா என்று மாற்றியதற்கு அவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சிங்கப்பூரும் Germany யும் இருநாட்டு தற்காப்பு உறவை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. கத்தோலிக்க தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் ஆண்டகை உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜப்பானில் அரிசி விலை உச்சத்தை தொட்டுள்ளது. வரலாறு காணாத வெப்பத்தால் அரிசி விநியோகம் பாதிக்கப்படுமா என்ற அச்சத்தில் மக்கள் அதை வாங்கி குவிக்கிறார்கள். இதனால் அரிசி விலை உயர்கின்றது. அன்பர் தினத்தன்று நேற்று சாக்லேட் விலை அதிகரித்த நிலையிலும் அன்பு கரைபுரண்டு ஓடும் போது பணம் கரைந்தோடுவதை காதலர்கள் கண்டுகொள்ளாது பரிசு பொருளாக பெருமளவு சாக்லேட்டை கொள்வனவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அன்பர்கள் தினத்தில் அமெரிக்காவில் டெக்சாஸில் உள்ள உயிரியல் பூங்காவில் முன்னாள் காதலன் அல்லது காதலியின் பெயரை கரப்பான் பூச்சிக்கு வைக்கும் விசித்திர பழக்கம் சில ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கப்பட்டது. உலக நாடுகளில் உள்ள மக்கள் தங்கள் முன்னாள் காதலர்கள் அல்லது காதலிகளின் பெயர்களை அங்கு அனுப்பி வருவதால் இது பெரிதும் வெற்றியடைந்து வருகிறது.
London இல் உள்ள பிரபலமான 5 நட்சத்திர ஹோட்டலில் ஏற்பட்ட தீச்சம்பவம் காரணமாக 100க்கு அதிகமானோர் வெளியேற்றப்பட்டார்கள். அன்பர் தினமான நேற்று மதியம் இந்த சம்பவம் நடைபெற்றது. அமெரிக்காவின் மெக்சிகன் மாநிலத்தில் உள்ள வால்மார்ட் கடையொன்றில் திருடியவர்களுக்கு தண்டனையாக அந்த நிறுவனத்துக்கு வரும் கார்களை கழுவும்படி நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார். சீனாவின் ஜியாங்சு வட்டாரத்தைச் சேர்ந்த 60 வயது பெண் ஒருவர் ஈர சந்தையில் கீழே கிடந்த வெங்காயத்தோலை மிதித்ததால் வழுக்கி விழுந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். சீனாவின் ஹெனான் மாநிலத்தில் ஒரு கட்டிடத்தின் 7ஆம் மாடியிலிருந்து விழுந்த 3 வயது சிறுமிக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. சிறுமி தாயாருடன் வீடு பார்க்க சென்ற போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. மருத்துவமனை செலவுக்காக தங்களிடமிருந்த அனைத்து நிதிகளையும் தாம் செலவழித்து விட்டதாக சிறுமியின் தந்தை தெரிவிக்கிறார். ஜப்பானின் புகுவோக்கா பகுதியில் உள்ள கடையொன்றில் ரொட்டியை நசுக்கிவிட்டு அதை வாங்க மறுத்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சீனாவின் நடிகர் வாங் சிங் கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக 10 சந்தேக நபர்கள் தாய்லாந்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். விளையாட்டுச் செய்திகளில் இலங்கைக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியிலும் Australia அணி தோல்வியை தழுவியுள்ளது. பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து அணிகள் பங்கேற்ற முக்கோண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்கிறது. பாகிஸ்தான் அணியுடன் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி 5 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆசிய கலப்பு அணிகள் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பில் இந்தியா 2-3 என்ற கணக்கில் தென்கொரியாவிடம் நேற்று முன்தினம் தோல்வியை சந்தித்துள்ளது. அமெரிக்காவின் பிரபல்யம் பெற்ற கிராண்ட் பிஷர் போஸ்டன் பல்கலைக்கழகத்தின் டேவிட் ஹெம்ரி வேலண்டைன் இன்விடேஷனல் போட்டியில் உள்ளரங்க 5000 மீட்டர் ஓட்டத்தில் உலக சாதனையை முறியடித்திருக்கிறார். அவர் 12 நிமிடங்கள் 44.09 வினாடிகளில் ஓடி முடித்தார். 2026 ஒலிம்பிக் போட்டியை நடத்த இந்தியா தயாராக உள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். உலக சாதனைக்கு முயன்ற இந்தியாவைச் சேர்ந்த சைக்கிள் வீரர் சிலி நாட்டில் சாலை விபத்தில் பலியாகி போனார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 309 ரூபாய் 80 சதம், இந்திய பிரமதியில் 90 ரூபாய் 95 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 294 ரூபாய் 75 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 65 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 327 ரூபாய் 80 சதம், இந்திய பிரமதியில் 96 ரூபாய் 40 சதம். ஒரு ஐக்கிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 370 ரூபாய் 90 சதம், இந்திய பிரமதியில் 109 ரூபாய் 5 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 207 ரூபாய் 78 சதம், இந்திய பிரமதியில் 61 ரூபாய் 10 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.